இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் அதிகமான தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட புது யூடியூப் சேனல் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த சேனலை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை கொடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இந்த வீடியோவில் mxq pro இந்த ஃபைவ் ஜி பாக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது ஒரு டிவி பாக்ஸு, ஃபோர் கே ரெசல்யூஷனில் உங்களுக்கு ப்ளே ஆகும். ரொம்ப கம்மி ரேட்டில் பேசிக் மாடலில் நீங்கள் பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்ககிட்ட இந்த பாக்ஸை வாங்கிக்கலாம். எங்ககிட்ட இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கும்போது இந்த பாக்ஸில் லோக்கல் சேனல்ஸ்கள், அதாவது கேபிள் டிவியில் வரக்கூடிய லோக்கல் சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுப்போம். அதை நீங்கள் இந்த பாக்ஸில் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். அதை தவிர்த்து இந்த பாக்ஸ் ஆனது fully Android box, Android applications எல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஆப்ஸை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், அதாவது ரெண்டாயிரம் ரூபாய் வருதுங்க. உங்ககிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தால் மட்டும் போதும், உங்களோட சாதாரண டிவியை ஆண்ட்ராய்டு டிவியை மாற்றிக்கலாம். அல்லது இந்த பாக்ஸை உங்களோட ஸ்மார்ட் டிவிலே போட்டு சேனல்ஸும் பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸ் ஆனது ஆண்ட்ராய்டு லெவன் பாயிண்ட் ஒனில் ஒர்க் ஆகுது. ரெண்டு ஜிபி ரேமு, பதினாறு ஜிபி டெல் மெமரியோட ஹையர் பர்ஃபார்மன்ஸை இந்த பாக்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஆண்ட்ராய்ட்லேயே வெரி பேசிக்காக நீங்கள் பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை எங்ககிட்டேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் தந்திருக்கேன். ரெண்டு மொபைல் நம்பருக்கும் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்க. மற்றும் இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப்பில் நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணால் டேரெக்டாக எங்ககிட்ட வாட்ஸ்அப்புக்கு வந்து இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸை நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண உடனே உள்ள உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் brand new M X Q Pro five G four K Android box. இதில் உங்களுக்கு லோக்கல் சேனல்ஸும் நாங்கள் இலவசமாக பண்ணி கொடுப்போம். இந்த பாக்ஸில் என்ன அக்சசரிஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டர் யூஸ் பண்ணி தான் இந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேறு அடாப்டர் எடுத்து கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக கண்டிப்போட சொல்கிறோம், இந்த பவர் அடாப்டர் மட்டும்தான் இந்த பாக்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும். அடுத்ததாக இந்த பாக்ஸுக்கு ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. ரிமோட்டோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் எல்லா விதமான ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டில் ரெண்டு ட்ரிபிள் ஏ பேட்டரி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க brand new M X Q Pro four K five G box. இதில் உங்களுக்கு ஃபைவ் ஜி ஒய்ஃபை சப்போர்ட் இருக்கிறதுனால பாக்ஸ் உங்களுக்கு ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும். பாக்ஸோட வியூவை பாருங்கள், கிளாஸி ஃபினிஷில் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
இந்த பாக்ஸில் ரெண்டு சைடில் எந்த ஒரு போர்ட்டுமே இருக்காது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மெமரி கார்டு ஸ்லாட்டு, மூணு யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பென்ட்ரைவும் போட்டுக்கலாம், மெமரி கார்டு போட்டுக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் மவுஸும் கனெக்ட் பண்ணிக்கலாம், கீபோர்டும் கனெக்ட் பண்ணிக்கலாம். பாக்ஸோட பின்னாடி பார்க்கலாம். பின்னாடியும் உங்களுக்கு ஒரு யூஎஸ்பி போட்டிருக்கு. ஆல்ரெடி ரைட் சைடில் மூணு யூஎஸ்பி போட்டு பின்னாடி இன்னொரு யூஎஸ்பி போர்ட் சேர்த்து நாலு யூஎஸ்பி போர்ட் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக எஸ்பிடிஎஃப் அவுட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஹெச்டிடிவிகளுக்கு அவுட்புட் எடுக்கக்கூடிய ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக உங்கள் வீட்டில் இன்டர்நெட் டேரெக்டாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த பாக்ஸ்லேயே வரக்கூடிய பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஃபைவ் வோல்ட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். ஃப்ரெஷ் பீஸாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நல்லா இருக்கும். இந்த பாக்ஸை நீங்கள் ஆன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த பாக்ஸோட ஹோம் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் online video, recommended, music, my apps, local, settings இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸோட ஹோம் பேஜ் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதில் என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது எல்லாமே இந்த பாக்ஸோட ஃப்ரீ இன்ஸ்டாலடாக இன்ஸ்டால் ஆகி வருது. ஸோ இது கூட நாங்கள் லோக்கல் சேனல்ஸ், அதாவது தமிழ்நாடு கேபிள் டிவியில் வரக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் ஓடக்கூடிய லோக்கல் சேனல்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். அடுத்ததாக செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணலாம். செட்டிங்ஸில் எந்த அளவுக்கு ரேம் இருக்குது, எந்த அளவுக்கு இன்டர்னல் மெமரி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டோரேஜ் அண்டு ரீசெட்டுக்கு போயிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேம் டூ ஜிபி கொடுத்துருக்காங்க. இன்டர்னல் மெமரி பதினாறு ஜிபி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த பாக்ஸோட ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த பாக்ஸில் வரக்கூடிய அந்த ஃபைல் மேனேஜரை பார்க்கலாம். இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து நீங்கள் இந்த பாக்ஸில் எக்ஸ்டர்னலாக போடக்கூடிய பென்ட்ரைவோட மூவிஸ், மியூசிக் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்க முடியும். ஸோ இவ்வளோ ஆப்ஷன்ஸோட சேர்த்து இது கூட உங்களுக்கு லைவ் சேனல்ஸு கொடுத்து இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், உடனடியாக வாங்கிக்கலாம்.